மகாநதி சீரியலில் கோவத்தோட உச்சிக்கு போன விஜய் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, ராகினி அண்ட் அஜய் ரெண்டு பேரையுமே வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு கத்துறாரு. இப்போ ராகினி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் அவங்க அம்மா அப்பா இங்கே இருக்க வரைக்கும் நல்லா விஜயை வளர்த்தாங்க, இப்போ வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லி நீங்கள் காட்டுற நன்றி கடன் இதுதானா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ வந்து தாத்தா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் ரெண்டு பேரும் இங்கே தங்க வச்சதே ரொம்ப பெரிய விஷயம், அதுக்கு தான் ரொம்ப நல்ல வேலை பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதுக்கு வந்து ராகினி சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க அம்மா அப்பா நல்லா விஜயை வந்து வளர்த்தாங்க, அவங்க போனதுக்கப்புறம் அவங்க பையனை விரட்டி அடிக்கிறீங்க, அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருந்தால் அவங்க தனியாக இருந்தால் அவங்களுக்குன்னு கொஞ்சம் ஏதாவது சொத்து வந்து சேர்த்து வச்சுருப்பாங்கல்ல, ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லைல்ல இப்போ அஜய்க்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன சொத்துல பங்கு கேட்குறியா அப்படின்னு தாத்தா ராகினி கிட்ட கேட்க, ஆமாம் கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உன் புருஷனை வெளிநாடு அனுப்பி பண்ணி படிக்க வச்சதே விஜய் பண்ண பெரிய விஷயம்தான், அதோட அவனுக்கு ஏதாவது செட்டில் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருந்தா விஜய், ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணீங்க, அவனோட வாழ்க்கையே கெடுக்குறீங்க அப்படின்னு தாத்தா திட்ட இப்போ விஜய் வந்து கத்துறாரு. ஆமாம் எப்போ என் வாழ்க்கையில் காவேரி ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெளிவாக நான் ஒரு முடிவெடுத்தணும், அப்படி என்ன பண்ணியிருக்கணும், அண்ணனோட வாழ்க்கை முக்கியம் அப்படின்னு பொண்டாட்டியையும் மாமனாரையும் அடக்கி வச்சிருக்கணும், எனக்கு எதிராக திருப்பி விட்டு நீனுமே அதில் குளிர் காஞ்சிருக்கல்ல, முதல்ல போடா வெளியில, உன்னை இவ்வளோ நாள் உங்கள் ரெண்டு பேரும் இங்கே தங்க வச்சேன் பாத்தியா, அதுதான் நான் பண்ண பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு அஜயை நல்லா அடி அடின்னு அடிச்சு வெளியில விரட்டி விட்டுறாரு. இதனால பசுபதிட்ட போய் அழறாங்க நம்ம ராகினி, இந்த மாதிரி எங்களை அடிச்சு வெளியில துரத்திட்டாப்பா அந்த விஜய் அப்படின்னா விஜய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கடையில வெண்ணிலா என்ன பண்றாங்கன்னா வீடு தேடி வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா விஜய் என் வாழ்க்கையில நான் என் வாழ்க்கையில கண்டிப்பா நீ வேணும் விஜய் அப்படின்னு சொல்லி அழறாங்க. ஏய் முதல்ல அழுகிறத நிப்பாட்டு, இந்த நாடகம்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ, முதல்ல வெளியில போ, உன்னை பார்க்கவே எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து பேசுறாரு. அப்போ என்னை விட உனக்கு காவேரி தான் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்ல, ஆமா எனக்கு காவேரி மட்டும்தான் முக்கியம், எனக்கு நீ முக்கியமே கிடையாது, இனிமே என்னோட வாழ்க்கையில உனக்கு இடமே கிடையாது, வாயை மூடிட்டு வெளியில போறது உனக்கு நல்லதுன்னு கத்துறாரு விஜய். ஸோ இப்போ வந்து வெண்ணிலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வீட்டுக்கே கல்யாணம் பண்ணி உன்னோட பொண்டாட்டியை நான் வரனா இல்லையான்னு பாரு, சவால் விட்டு வீட்டை விட்டு வெளியில போறாங்க. ஸோ அதுக்கப்புறமா கல்யாண ஏற்பாடெல்லாம் ரெடியாக பண்ணி விஜய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெண்ணிலா விஜய் வருவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக விஜய் வரமாட்டார். பட் பெரிய பிளான் வச்சிருக்காங்க பசுபதியோட குரூப். அதையும் தாண்டி விஜய் எப்படி எஸ்கேப் ஆக போறாரு, அடுத்து என்னெல்லாம் ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.